இன்றைக்கி ஒரு சூப்பரான மிஷினை பற்றின ஒரு விஷயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய ஸ்டிச்சிங்கை மட்டும் ஒன் செகண்ட் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, ஆனால் அது என்ன அப்படிங்கிறத நானே சொல்லியிருந்தேன். ஸோ நான் வந்து பெடலை வழக்கம் போல் லாங் ப்ரெஸ் பண்ணி தான் Embroidery போடுறேன். ஆனால் அது எவ்வளோ தான் நான் ப்ரெஸ் பண்ணாலும் என்னுடைய மிஷின் வந்து ரன் ஆகலை பாருங்கள். ஆனால் மோட்ரு ஸ்பீடாக சுற்றும், ஆனால் தையல் வந்து அவ்வளோவா விழாது. இது எதனால் இப்படி ஒரு மிஸ்டேக் வருது அப்படின்னா மிஷினில் உங்களுடைய வார் வந்து லூஸ் ஆகிருக்கும். அதாவது நீங்கள் அதிகமாக ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுடைய வார் வந்து லூஸ் கொடுத்துரும். ஆனால் அல்லாது வார் லூஸ் கொடுத்துரும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மோட்ரு வந்து ஸ்பீடாக சுற்றும். அதாவது நீங்கள் வழக்கம் போல் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுடைய மோட்ரு மட்டும் ஸ்பீடாக சுற்றும், ஆனால் உங்களுடைய ஸ்டிச்சிங் வந்து கீழே விழவே செய்யாது, ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். ஸோ நீங்கள் பிகினராக இருந்தீங்க, இப்போ தான் மிஷின் புதுசாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொல்யூஷன் வந்து உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வாரை கட் பண்ணி டைட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வராது. ஸோ வழக்கம் போல் ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வாரை போட்டதுக்கப்புறம் இதோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சூப்பரான டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.